ரியோ பராலிம்பிக் போட்டிகளின் இறுதி நிகழ்வுகளின் போது போட்டியொன்றின் போது உயிரிழந்த ஈரான் சைக்கிளோட்ட வீரருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. துயரத்திலும் ஐக்கியப்பட்டுள்ளதாக சர்வதேச Paralympic குழுவின் தலைவர் சர் பிலிப்ஸ் கரவன் கூறியுள்ளார்.
The Paralympic movement and also for Games here in Rio.
போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தியமை தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், Rio Paralympic பிரேசிலின் தனித்துவத்தையும் ஆச்சரியத்தையும் எடுத்துக்காட்டியுள்ளதாக தெரிவித்தார்.
Um, I learned about this situation at approximately uh, one o'clock this and uh,
முன்னதாக பராலிம்பிக் கொடியை ரியோ மேயர் மற்றும் டோக்கியோ ஆளுநர் ஆகியோருக்கிடையில் கைமாற்றப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பராலிம்பிக் போட்டிகள் டோக்கியோ நகரில் நடைபெறவுள்ள நிலையில் ரியோ பராலிம்பிக் ஏற்பாட்டாளர்கள், மெய்வல்லுநர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு சர் பிலிப் கரவன் நன்றி தெரிவித்துள்ளார்.
attended, attended the latest in ambulance that had
Rio Paralympic போட்டிகளில் ஆதிக்கம் செலுத்திய நூற்றி ஏழு தங்கப் பதக்கங்கள் அடங்கலாக இருநூற்று முப்பத்து ஒன்பது மொத்த பதக்கங்களை பெற்று சீனா முதலிடத்தை கைப்பற்றியுள்ளது. அறுபத்து நான்கு தங்கப் பதக்கங்கள் அடங்கலாக நூற்று நாற்பத்தி ஏழு மொத்த பதக்கங்களை கைப்பற்றிய பிரித்தானியா இரண்டாவது இடத்தையும், நாற்பத்தி ஒரு தங்கப் பதக்கங்களை அடங்கலாக நூற்று பதினேழு பதக்கங்களை பெற்றுள்ள யுக்ரைன் மூன்றாவது இடத்தையும் பெற்றுக்கொண்டன. நாற்பது தங்கப் பதக்கங்களுடன் அமெரிக்கா நான்காவது இடத்தை பெற்ற அதேவேளை Australia, Germany, Netherlands, Brazil, Italy மற்றும் போலந்து ஆகிய நாடுகள் முதல் பத்து இடங்களை பிடித்துள்ளன.